இன்னைக்கு என்ன இது அப்படின்னா, நம்ம எப்பவுமே நம்ம நினைக்கிறது என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம உடல் லைக் பிசிக்கல் பாடி அப்படின்னு சொல்றது உடல் நலத்திற்கு தேவையானது வந்து உணவு. ஸோ நம்ம என்ன உண்ணுகிறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு உடல் இதுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுக்கு நிறைய எல்லாருக்குமே தெரியறது. ஸோ ஏன்னா வந்து இந்த உணவுல எனர்ஜி இருக்கு. ஸோ நம்ம எனர்ஜியை பத்தியும் நம்மளுக்கு தெரியும். உணவு மட்டும்தான் வந்துட்டு நம்மளோட எனர்ஜி சோர்ஸ் வந்து நம்மளுக்கு ஆற்றல் கொடுக்குற ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே உரிய இது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால நம்ம நிறைய பயன்கள் பார்த்துருக்கோம். என்னென்ன என்ன பயன்கள் நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். பெனிஃபிட்ஸ் என்ன வருது, நம்மளோட திறமைகள் வந்து அதிகப்படுத்துது நம்மளோட. இதுல என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா வந்துட்டு கோச் வெஜிடேரியனிசம் எப்படி நம்மளோட வாழ்க்கையை வந்து பிசிக்கலாவும் சரி மனதளவையும் சரி எப்படி நம்மளுக்கு பயனுகளா பயனுள்ளதாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு என்ன இது அப்படின்னா, நம்ம எப்பவுமே நம்ம நினைக்கிறது என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம உடல் லைக் பிசிக்கல் பாடி அப்படின்னு சொல்றது உடல் நலத்திற்கு தேவையானது வந்து உணவு. ஸோ நம்ம என்ன உண்ணுகிறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு உடல் இதுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுக்கு நிறைய எல்லாருக்குமே தெரியறது. ஸோ ஏன்னா வந்து இந்த உணவுல எனர்ஜி இருக்கு. ஸோ நம்ம எனர்ஜியை பத்தியும் நம்மளுக்கு தெரியும். உணவு மட்டும்தான் வந்துட்டு நம்மளோட எனர்ஜி சோர்ஸ் வந்து நம்மளுக்கு ஆற்றல் கொடுக்குற ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே உரிய இது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். சுத்தி இருக்கிறது எல்லாமே வந்துட்டு ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் வந்து எல்லாத்துலேயும் ஆற்றல் இருக்கு, எல்லாத்துலேயும் இருக்கு. ஸோ நம்ம Meditation பண்ண பண்ணையும் நம்மளுக்கு ஆற்றல் உருவாக்கும், எனர்ஜி வந்து கொடுக்கும். ஸோ அதனால நம்ம நிறைய பயன்கள் பார்த்துருக்கோம். என்னென்ன என்ன பயன்கள் நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். பெனிஃபிட்ஸ் என்ன வருது, நம்மளோட திறமைகள் வந்து அதிகப்படுத்துது, நம்மளோட பிரெயின்ல வந்துட்டு நம்ம மூளையில வந்துட்டு நேற்றும் பார்த்தோம், நம்ம நியூரா நியூரான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு பில்லியன் நியூரான்ஸ் இருக்கு, நூறு ட்ரில்லியன் அதோட கனெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து நிறைய ஆற்றல் தேவைப்பட்டு அதுக்கேற்ற மாதிரி போகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். இதுல என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா வந்துட்டு கோச் வெஜிடேரியனிசம் எப்படி நம்மளோட வாழ்க்கையை வந்து பிசிக்கலாவும் சரி மனதளவையும் சரி எப்படி நம்மளுக்கு பயனுகளா பயனுள்ளதாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அறிவியல் பூர்ணமா சில இன்ஃபர்மேஷன்ஸ், அறிவியல் பூர்வமாக வந்து நிறைய டிசீசஸ், நம்மளுக்குரிய இந்த சை அசைவ உணவங்களுக்கு வந்து நிறைய வந்துட்டு இந்த நோய்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவியல் பூர்வமா சயின்டிஃபிக்கா வந்துட்டு இந்த டேட்டா படியா வந்துட்டு எடுத்திருக்கோம். அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு புற்றுநோய், டயபெட்டிஸ், சுகர்ன்னு சொல்றது, அதுக்கப்புறம் வந்துட்டு செரிமானம் இல்லாம கான்ஸ்டிபேஷன் சொல்றது, நிறைய நிறைய கேன்சர், ஸ்ட்ரோக் வர்றது, ஒபேசிட்டி மெயினா வந்துட்டு நம்மளுக்கு வந்து அந்த ஒபேசிட்டின்னு சொல்றது, அந்த யூஎஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் வந்து ஒபேஸாக தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் சில சில விஞ்ஞானபூர்வமா சயின்டிஃபிக்காக என்ன பண்ணா வந்து புற்றுநோய் உலக அளவில் வந்து த்ரீ பர்சன்ட் ஆஃப் அமெரிக்கா இருப்பு அப்படின்னு சொல்றாங்க. உலக அளவில் வந்து த்ரீ பர்சன்ட் மூணு பர்சன்ட்ல வந்து புற்றுநோயால இறக்குறாங்க. அதுல அமெரிக்காவில வந்து பதினஞ்சு பர்சன்ட். இதுல என்ன சொல்ல வராங்கன்னா வந்துட்டு வெஜிடேரியன் சைவ உணவு எடுத்துக்கிறவங்க அறுபது பர்சன்ட் வந்து குறைவா வந்து இந்த புற்றுநோய் உருவாகிறதும் சரி, அவங்க இருக்கிறதும் சரி. ஸோ அது வந்து சயின்டிஃபிக்கா ப்ரூவ் பண்ணிருக்கு. ஃபுட் ரிலேட்டடான டிசீசஸ், இறைச்சல்ல வந்து வர டிசீசஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க அதை பாத்தீங்க அப்படின்னா ஈக்குவாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்டீரியா ப்ளஸ் டிசீஸ் வரும். அப்புறம் எக்ஸ் மூலமா டிசீசஸ், சிக்கன் மூலமா சயின்டிஃபிக்கலா இந்த மாதிரி டிசீசஸும் வந்துட்டு அதுவும் வந்து உங்களோட பாடியில வந்து எவ்வளோ உங்களோட எனர்ஜி கம்மியாகிறதும் சரி, ப்ளஸ் நிறைய மாறுதல்கள் ஏற்படுறதும் சரி, இந்த மாதிரி இறைச்சி சாப்பிட்றதுனால வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காவும் டேட்டா வாரியாவும் வந்து ப்ரூவ் பண்ணிருக்கு. இப்போ நம்மளுக்கு தெரியும் என்னன்னா, ஆஹ் இந்த ஒரு ஒரு நம்ம நிறைய சாப்பிடணும், மசில்ஸ்லாம் கெயின் பண்ணணும், நிறைய வந்துட்டு ஸ்போர்ட்ஸா ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியா ஆகணும். நீங்க வந்து இந்த புரோட்டீன் புரத சத்து உள்ள அந்த மீட்டை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா தான், அசைவ உணவை சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய ஸ்ட்ராங்கா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கேள்விப்பட்டுட்டே இருக்கும். பட் ஆனா நிறைய வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் விலங்குகள், மேமல்ஸ் ஆன் எர்த்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்துட்டு வெஜிடேரியன் தான். பஃபலோஸ் இது சரி, அப்புறம் வந்துட்டு கேமல்ஸ், யானை, யானைலாம் எவ்வளோ பெரிய நம்ம எக்ஸாம்பிளும் போன வாட்டி பார்த்தோம். அந்த மாதிரி அவங்கள எல்லாமே வந்துட்டு சைவ உணவை சாப்பிட்டு தான் வந்துட்டு அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இதுல என்ன என்ன தெரியுது அப்படின்னா வந்துட்டு நம் நம்மளும் வந்து சைவ உணவுல வந்து நிறைய ஊட்டச்சத்து உள்ள நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம உண்ணும் போது நம்மளுக்கும் வந்து ஸ்ட்ரென்த்தும் மசில்ஸும் வரும். ஸோ நிறைய பேர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் விராட் கோலி எடுத்துக்கோங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அவரும் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸா வந்துட்டு சைவ உணவு மட்டும்தான் எடுத்துட்டு இருக்காரு. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாரு, ரொம்ப ஸ்ட்ராங்கா ஓடுறதும் ஓடுவாரு, அப்புறம் கண்டினியூஸா வந்து பிளே பண்ணிட்டே இருப்பாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து என்னோட மைண்டும் பாடியும் வந்து ரொம்ப கிளாரிட்டியா வந்து ஒர்க் ஆயிட்டு இருக்கு ஆஃப்டர் நான் வந்து என்னோட சைவ உணவை சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி. ஸோ அது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம எடுத்துக்கிற உணவு தான் நம்மளோட திங்கிங் கெப்பாசிட்டியும் சரி, நம்மளோட வாழ்க்கை முறையும் சரி எடுத்து செல்றதுக்கு நிறைய இருக்கும். அப்புறம் நம்ம இக்கிகாய் பத்தி பேசியிருப்போம். அங்க இருக்கிற ஒரு ஏரியால இருக்கிற மக்கள் வந்து நிறைய ரொம்ப ஹாப்பியா, ரொம்ப சந்தோஷமா, ஆவரேஜ் ஸ்பேன், ஆவரேஜோட ஏஜ் அந்த ஏரியால வந்து ஒரு நூறுக்கு மேலதான் இருக்கு. அது என்ன பண்றாங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப வந்து ஜாலியா இருப்பாங்க, நேச்சரோட இருப்பாங்க. மெயினா வந்து வெஜிடேரியன் ஃபுட் வந்து உட்கொள்வாங்க, சைவ உணவு தான் உட்கொள்வாங்க. சைவ உணவு எடுத்துக்கிறதுனால நம்மளால வந்துட்டு எனர்ஜியா இருக்க முடியாது, எனர்ஜியா வாழவே முடியாது, நம்மளால நடக்க முடியாது. நீங்க பே- நிறைய பேர் சொல்ல ஆரம்பிப்பாங்க, வயசாக ஆக ஆக ஆஹ் உங்களுக்கு வந்து புரத சத்து எடுத்துக்கல அப்படின்னா வந்து மசில்ஸ் இருக்காது, போன் ஸ்ட்ராங் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மித், அது எல்லாமே மித் அப்படின்னு சொல்லி தான் வந்து சயின்டிஃபிக்கா ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு நம்மளோட செரிமானம் வந்து டைஜஷன் சொல்ற இது வந்து அதுதான் இருக்கிறதுலயே வந்து ஒரு பெரிய அங்கமா இருக்கும். நிறைய ப்ராசஸ் பண்ணுவோம். ஆக்சுவலி இப்போ எக்ஸாம்பிள் பண்ணோம்னா ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரிங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கடைசி இதுல வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும், அதுக்கப்புறம் மேனுஃபேக்சர் அந்த கரெக்டா லேபிள் ஆயிருக்கான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் கரெக்டான ப்ராடக்ட் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி எங்க எங்க அனுப்பணுமோ அங்க அனுப்பணும். அது அந்த மாதிரி ஒரு இது பண்ணும். அதே மாதிரிதான் நம்மளோட செரிமானமோட டைஜஷன் ப்ராசஸும். இப்போ நீங்களுக்கு வந்து அந்த அறிவுபூர்வமா நம்ம நியூரான்ஸ்லாம் பிரெயின் எல்லாமே கனெக்ட் ஆயிருக்கு, மைண்ட் டு மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருந்தோம்ல. ஸோ எல்லாமே வந்து எனர்ஜியா கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ நம்மளே கனெக்ட் ஆயிருக்கோம்னா நம்ம பிரெயின் உள்ள இருக்கிற எல்லா நியூரான்ஸும் எல்லாமே வந்து நூறு ட்ரில்லியன் நியூரான்ஸும் வந்துட்டு இன்டர் கனெக்டட் ஃபுல்லாகவே. ஸோ அதனால நம்ம என்ன உண்றோமோ அது எல்லாமே கனெக்ட் பண்ணோம். ஸோ நம்ம டைஜஷன் பார்ட்டும் நம்ம செரிமானம் பார்ட்டும் வந்துட்டு ஒரு பெரிய ப்ராசஸாக நடக்கும். ஸோ என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு நீங்க வெஜிடேரியன் சைவ உணவு உள்ள எடுத்துக்கும் போது வந்துட்டு சீக்கிரமா அதோட வேலையை முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் எல்லா பார்ட்ஸ்க்கும் எனர்ஜியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு சீக்கிரமா வந்து அது ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கும். சைவ உணவு நிறைய விரும்பி சாப்பிடும், நிறையவும் சாப்பிட போ ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா அதோட வேலை பளு அதிகமாகும். நம்மளோட செரிமானத்தை வந்து ரொம்ப, ஏன்னா அது எனர்ஜி வந்து நிறைய இழுத்துக்கும். ஸோ நீங்க ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தூக்கம் வர ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா வந்துட்டு அவ்வளோ எனர்ஜி வந்து அந்த டைஜஷன் ப்ராசஸ்ல வந்து எடுத்துக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்கும். ஸோ உடனே வந்து ஒரு எனர்ஜி ட்ரெயின் சயின்டிஃபிக்கலாவே அது வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ எனர்ஜி ட்ரெயின் உண்டாகி உங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஃபுட்ஸ் தான் இந்த வந்து நான் என்ன இது ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்றோம். நம்மளுக்கு வந்து ப பற்கள், அப்புறம் உள்ள இருக்கிற ஃபேஷியல் மசில்ஸ், அப்புறம் ஃபிங்கர்ஸ், இது எல்லாமே வந்துட்டு எல்லாம் ஃபேஷியல் மசில்ஸ் எல்லாமே வந்துட்டு சில சில குறிகள் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இந்த சார்ட்ல வச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஹெர்பிவோர் அப்படின்னு சொல்றது வந்து எக்ஸ்டென்சிவ் சீவிங், நம் நிறைய வந்து நம்மள நம்ம வந்து கடிச்சு உண்றவங்க. நம்ம கார்னிவோர் வந்து அப்படியே சாப் அப்படியே உள்ள போயிடும், அப்படியே சாப்பிடும். உள்ளேயே இருக்கிறவங்களுக்கு வந்து இன்டெஸ்டைன் வந்து நம்மளுக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டா இருக்கும், அவங்களுக்கு வந்து ஸ்மூத்தா இருக்கும். ஸோ அதனால வந்து உள்ள ஹார்மோன்ஸும் சரி, அவங்கள நாக்குல இருக்கிற அந்த பகுதிகளும் சரி சீக்கிரமா டைஜஷன் பண்றதுக்கு யூஸ் ஆகும் எந்த. பட் ஆனா நம்ம அப்படி கிடையாது. நம்ம வந்து ரொம்ப நல்லா ருசிச்சு ரசிச்சு நம்ம சூ பண்ணா மட்டும்தான் வந்து அது டைஜஷன் ப்ராசஸ் சீக்கிரமா நடக்கும், நம்மளுக்கு ப்ராசஸ் நடக்கும். அப்புறம் நம்ம டீத் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம டீத் ப்ராடா இருக்கும், ஃபிளாட்டா இருக்கும். நீங்க எப்படி பார்த்தீங்கன்னா அதுவே வந்துட்டு இந்த கார்னிவோர்ஸ், அந்த மீட் ஈட்டிங் அனிமல்ஸ், non veg அசைவ ஈட்டிங் அனிமல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஷார்ப்பான டீத் இருக்கும். ஏன்னா அப்பதான் வந்துட்டு அவங்க கடிச்சு இது பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃபரன்சியேஷன் தான் இதுல நம்ம பார்க்குறோம். நம்ம கிட்ட ஃபிங்கர்ஸ்ல வந்து அந்த கிளாஸ்லாம் இருக்காது. அப்புறம் வந்து டங்ல தான் வந்து அவங்க நாக்குல தான் வந்து அவங்களோட மூச்சு காற்றும் பயன்படும். அதனால வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு டைஜஷனும் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து ஸ்வாலோ பண்ணும்போது அந்த ஹார்மோன் செக்ரிகேட் ஆகி அது வந்து டைஜஷனுக்கு வந்து செரிமானம் சீக்கிரமா நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கப்புறம் சயின்டிஃபிக்கா இன்னொரு ஒரு பாதிப்பு என்ன ஏற்படுத்துறோம் அப்படின்னா வந்துட்டு தண்ணி குறைபாடு, தண்ணி வேஸ்ட் பண்றது. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ கேலன்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து ப்ரொடியூஸ் யூஸ் பண்றோம். இப்போ வந்து ஒரு தக்காளி ஆகட்டும், லெட்யூஸ் ஆகட்டும், ஒரு பொட்டேட்டோ, வீட், கேரட்ஸ், அதுக்கெல்லாம் வந்துட்டு இவ்வளோ கேலன்ஸ் தான் வந்துட்டு ஒரு பவுண்ட் பண்றதுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு. பட் ஆனா ஒரு சிக்கன் வந்து ஒரு பவுண்ட் ஒரு சிக்கன் வந்து எட்நூத்தி பதினஞ்சு கேலன்ஸ், அதுக்கப்புறம் பீஃப், போர்க், இதெல்லாம் எல்லாமே சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆனது. வெஜிடேரியன் டயட் உள்ள, சைவ உணவு உள்ளவங்க வந்து முந்நூறு கேலன்ஸ் ஆஃப் வாட்டர் முந்நூறு gallons of water per day இது மட்டும் இருந்தால் போதும். இதுவே வந்துட்டு டயட் இருக்கிறவங்க வந்து நானூறு gallons of water per day அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு. ஸோ அந்த தண்ணி வேஸ்ட்டும் இதுக்கேற்ற மாதிரி நடக்குது. Green green house warming, carbon gas release by clearing, burning. அதுக்கப்புறம் ஒரு ஹாம்பர்கருக்காக, ஒரே ஒரு ஹாம்பர்கருக்காக இவ்வளோ பெரிய அமேசான் காடுகள்லாம் இப்போ வந்து நிறைய வந்து எரிக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா வந்துட்டு அங்க இருக்கிற உணவுகள்லாம் எடுத்துக்கணும், நம்ம நிறைய இது பண்ணணும், உள்ள போய் எடுத்துக்கிறதுக்காக நிறைய நிறைய ஒரு பர்கர் பண்றதுக்காக, ஒரு சின்ன ஹாம்பர்கர் பண்றதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் பண்றாங்க. விலங்கை வந்து வெட்டும் போது அந்த பயத்தோட தான் வந்து அதுவும் வந்துட்டு அந்த பயத்தோட வந்து அதை இறக்கும் போது, அதை கட் பண்ணும் போதும் வந்துட்டு அந்த உள்ள இருக்கிற அந்த ஃபியர் ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஜென்ரேட் ஆயிட்டு அது வந்து ரெகுலேட் ஆகாது, அது வந்து திருப்பியும் போகாது. ஏன்னா அது இறந்துருச்சு. ஸோ அதோட ப்ராசஸே பண்ணாது, அந்த ஹார்மோன்ஸோடயே இருக்கும். ஸோ நம்ம அதை தான் நம்ம உட்கொள்ள பார்க்கணும். நான்வெஜ் அது ஏதாவது ஒரு சாப்பிடு சாப்பிட்ற உணவு நம்ம நிறைய பேர் சொல்லலாம், அது வந்து நம்ம வந்து ஹீட் பண்ணிடுவோம், நம்ம வந்து இது பண்ணிடுவோம். பட் அந்த அந்த தன்மை வந்து குறையாம அந்த தன்மை தான் நம்மளும் உள் உள் வாங்கிட்டு நம்மளோட உணர்வுகளும் அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்கா நிறைய இடத்துல நிறைய மாஸ்டர்ஸும் சரி, நிறைய அனுபவமிக்க சயின்டிஸ்டும் சரி, நியூரோ சர்ஜன்ஸ், இந்த சயின்டிஸ்ட் எல்லாருமே பேசுவாங்க. இப்போ இப்போ நம்மளுக்கு வந்து நான் நான் சொன்னல எக்ஸாம்பிள்ஸ்லாம் நிறைய பேர் வந்து ஸ்போர்ட்ஸ் செலிபிரிட்டிஸ் அவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு வெஜ் ஃபாலோ பண்ணி அவங்களோட டயட்டும் சரி வாழ்க்கையும் சரி அதுக்கேற்ற மாதிரி வந்து நடத்திட்டு வராங்க. ஏன்னா அது அந்த எனர்ஜியே நம்மளுக்கு போதும். அந்த எனர்ஜியே வந்து எனக்கு இன்னும் நிறைய எனர்ஜி தருது, புத்துணர்ச்சி தருது, கிளாரிட்டியா இருக்கு, லைட்டா ஃபீல் பண்றேன். என் வேலையை வந்து ரொம்ப பீக் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாச்சு. விராட் கோலியும் அப்படிதான். நான் வந்து டயட்டும் சரி, என்னோட ரொட்டீனும் சரி, என்னோட மைண்டும் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் இன்னும் வந்து ஸ்ட்ரோக்ஸ் பிளே எல்லாம் வந்து ரொம்ப அழகா ஆரம்பிச்சேன். எனக்கு வந்து கிளாரிட்டி தெரிஞ்சு இந்த இந்த பாலுக்கு இன்னும் வந்து ஸ்ட்ரோக் பிளே. அப்பெல்லாம் நான் வந்துட்டு ஒரு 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 வாரத்துக்கு நா நாற்பது டாஃபிஸ் சாப்பிடுவாராம், நாற்பது ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி. ஸோ சொல்றாரு அவரோட டயட் சேஞ்ச் ப்ளஸ் வந்துட்டு நிறைய நான்வெஜ் எல்லாம் சாப்பிடும்போது அவரோட டயட் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் அவரோட மாறுதல்கள்னு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாரு. அதே மாதிரி டென்னிஸ் பிளேயர் நொவாக் ஜோகோவிக் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாஸ்ட் டென் இயர்ஸா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பாஸ்ட் டென் இயர்ஸா அவர் வேர்ல்ட் ரேங்கிங் நம்பர் ஒன்ல தான் இருந்திருக்காரு. அவரும் வந்து ஒரு அந்த டென்னிஸ் தெரியும்ல உங்களுக்கு, நாலு மணி நேரம் ஓடிட்டே, நாலு டு அஞ்சு மணி நேரம் கூட போகும், அஞ்சு மணி நேரம் ஓடிட்டே இருக்கணும், பவர்ஃபுல் ஷாட்ஸ் அடிக்கணும், மைண்ட்ஃபுல்லா அடிக்கணும், மைண்ட்ஃபுல்லா வந்து விளையாடணும். ஸோ அவரும் வந்து ஃபுல்லாவே வெஜ்ஜு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வீனஸ் வில்லியம்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு விமன் டென்னிஸ் பிளேயர், அவங்களும் வந்து ரொம்ப வெஜ்ல வெஜ் தான் இது பண்ணிப்பாங்க. யாருக்கு இந்த ரெஸ்லிங் பார்ப்பீங்க அப்படின்னு தெரியாது. அதுல வந்து கிரேட் காலி அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து ஏ ஏழரை அடி இருப்பாரு, ரொம்ப ஹைட்டா இருப்பாரு. அவரும் வந்துட்டு ரொம்ப கட்டுமஸ்தானா அவரோட உடல் அமைப்பு இருப்பாரு. சின்ன வயசுல இருந்தே அவர் வெஜிடேரியன். ரெஸ்லிங் போனதுக்கு அப்புறம் நான் வெஜ்ஜு தான் ஃபாலோ பண்ணுவேன், அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலதான் ஃபாலோ பண்ணிட்டு அதுலயும் வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இப்படியே ஆஹ் ஒரு நூறு கேஜி இருக்கிறவர் இப்படி தூக்கிடுவாரு. ஸோ அவருக்குலாம் என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு? ஸோ வெஜ்ஜு சாப்பிட்டு தான் ஸ்ட்ரென்த். ஸோ அந்த அதெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கணும் நம்ம நம்மளோட உணவுகளை. ஃபுட், நம்மளோட ஃபுட்டு வந்து யார் யார் சாப்பிட்றா ஒரு தினசரியான ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சர்வே எடுக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா பாதி வந்து இந்த உயிரினங்கள் தான் சாப்பிடுது, லைஃப் ஸ்டாக். இது எதுக்குன்னா நெக்ஸ்ட் வந்து அவங்களோட நான்வெஜ் ஃபுட்டுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. பட் ஆனால் நம்ம ரெண்டு பர்சன்ட் மட்டும்தான் பீப்புளாக அதை வந்து உண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபுட் வந்து இன்னும் நம்மளுக்கு அதிகமாக கிடை கிடைச்சிது அப்படின்னா ஆஹ் ஏழைகளுக்கும் நிறைய வந்து ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த ஃபுட்டு அது எல்லாமே வந்துட்டு கம்மியாக ஆரம்பிச்சு ஸோ நிறைய ந நல்லதும் பண்ணலாம், நம்மளுக்கும் நம்ம எனர்ஜியும் வந்து கெயின் பண்ணிட்டு தான் இருக்கலாம். அப்புறம் வந்து குளோபல் வார்மிங்கும் நிறைய ஆஹ் காஸ் ஆகுது இதனால அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இதுல வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு இறைச்சி ஆஹ் ஆஹ் விளம்பரத்திலே பெரிய உணவு என்ன சொல்றதுன்னா வந்துட்டு amounts annually by National Cancer Institute வந்து நேஷனல் கேன்சர் இன்ஸ்டிடியூட்ஸ் வந்து அவங்க வந்து ப்ரொமோட் பண்றாங்க. அவங்க நீங்க வந்து ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன் மில்லியன் டாலர் செலவு பண்ணிட்டு இந்த ப்ரொமோஷனுக்கு வந்து இது பண்றாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அவங்க என்னன்னா அவங்களுக்கு தெரியாததா? ஸோ அவங்களும் ஏன் ப்ரொமோட் பண்ணோம் அப்படின்னா இதை தான் வந்து இவ்வளோ செலவு பண்ணியும் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னா அதுல அவ்வளோ நன்மைகள் இருக்கு மற்றவங்களை மற்றதை விட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. சரி, நிறைய மகான்களுக்கும் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு சில சில தருணங்கள் தான் விழிப்புணர்வும் சரி, ஒரு என்லைட்மெண்ட்டும் சில சில மாற்றங்கள் மாற்றுதல்கள் வந்து ஒரு வாழ்க்கையில வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரிதான் எனக்கும் சில இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கும் வந்து தோண ஆரம்பிச்சு. ஸோ ஒரு ஒன்றரை வருஷமா நானும் வந்துட்டு சைவ உணவகத்துல மாறி ஒரு வாழ்க்கைய ஒரு நல்ல பாதைக்கு போயிட்டு நல்ல ஆஹ் ஹெல்த்தியா ப்ளஸ் ஹெல்த்தியாவும் இருக்கேன், ப்ளஸ் ஒரு ஃபோக்கஸ்டாகவும் இருக்கும், கிரியேட்டிவிட்டி நிறைய இதுவாக இருக்கு தியானத்தோட இது பழ ப பழகும் போது. மகாத்மா காந்திஜி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு நாட்டின் மகத்துவத்தை, ஒரு கிரேட்னஸ் ஆஃப் அ நேஷன், ஆஹ் அதோட தார்மீக முன்னேற்றத்தை அதன் விலங்குகள் நடத்தும் விதத்தை வைத்து மதிப்பிட முடியும். காந்திஜி அவர் அவரை பத்தி நம்மளுக்கு தெரியும். ஃபுல்லாவே அஹிம்சை அதுதான் வந்து அந்த ஒரு லிட்ரல் மீனிங் தான் இதுலயும் வந்து அஹிம்சையா வந்து ஒரு ஒரு விலங்கையும் நம்ம பார்வை நாட்டின் மகத்துவத்தையும் மாரல் மொரால் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இதையும் நம்ம வந்து தீர்மானிக்கலாம். ஸோ நம்மளுக்கு தெரியும் அப்ரஹாம் லிங்கன் அவர் வந்து யுஎஸ் பிரசிடென்ட். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் மனித உரிமைகள் போலவே மிருகங்களின் உரிமைகள் ஆதரவாக இருக்கிறேன், அதுவே முழுமையான மனிதனின் அறிவு. இதெல்லாமே அவர் அவருக்கு மனசுல இருந்து பட்டது. ஒரு ஒரு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான பிரசிடென்ட், யுஎஸ் பிரசிடென்ட். ஸோ அவர் வந்து இது சொல்லியிருக்கார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர் ஒரு பெரிய ஞானின்னு தெரியும், அவரோட பிரெயின் எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்துட்டு, சைவ உணவிற்கும் உணவிற்கு மாறுவது போல மனித உடல் நலத்துக்கும் பூமியும் வாழ்வின் தொடர்ச்சிக்கும் உதவு உதவும் விஷயம் வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் வெஜிடேரியன் டயட் நம்ம எடுக்கும் போதும் நம்மளோட ஹியூமன் ஹெல்த் பெனிஃபிட்டும் சரி, அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் சர்வைவல், நம்மளோட வாழ்வியல் லைஃப் லைஃப் லாங்கிவிட்டின்னு சொல்ற சர்வைவல் ஆஃப் லைஃப் வந்து அதிகமா பெருசாகும், எவல்யூஷன் ஆகும், நம்ம வந்து பெருசா பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெஜிடேரியன் டயட்டை பத்தி அவரும் வந்து ஒரு அழகா அவருக்குரிய வகையில சொல்லியிருப்பாரு. ஆஹ் இந்த தருணத்துல ஸோ என்னோட இத்துடன் முடிச்சுக்கிறேன்.